சாதாரண பங்கு அசாதாரண லாபம், Ordinary Stocks Extraordinary Profits, Alchemy of Money போன்ற நூல்களை வாங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள இமெயில் அல்லது வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு ஒரு நல்ல பொழுதா போட்டோம். இன்னைக்கு கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் பற்றி இன்னைக்கு உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்காம நான் இருக்க முடியாது. அதனால வாழ்க்கையில எப்படி பணக்காரன் ஆகிறதுங்கிறத பத்தி இன்னைக்கு நான் பேசுறேன். முதல்ல ஒரு பணக்காரன் என்ன பண்ண மாட்டாங்கிறத நான் சொல்றேன். அதுக்கப்புறம் அஞ்சு ரூல் சொல்றேன். யூஸ் பண்ண முடிஞ்சா யூஸ் பண்ணுங்க. என்ன இன்வெஸ்ட் பண்ணுங்கிறத ஒன்னாம் தேதி ஜனவரி சொல்றேன். பட் இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பணக்காரன், ஒரு கோடீஸ்வரன் என்ன பண்ண மாட்டான் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் அஞ்சு ரூல் சொல்கிறேன். இந்த அஞ்சு ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணால் வாழ்க்கையில் நீங்கள்லாம் கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க. ரூலில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த டிவி ஆக்டரு, ஆக்ட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த யூடியூப்பில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் உங்களை இன்ஸ்டாகிராமில் எங்கே வெக்கேஷன் போனேன் அப்படி இப்படி போஸ்டர் போடுவாங்க. பணக்காரன் அது மாதிரி போஸ்டே போட மாட்டான். ஏன்னா அவன் வந்து வெக்கேஷன் போடுறது அவனுக்காக. ஸோ அது ஒரு ப்ரைவேட் டைம். அந்த ப்ரைவேட் டைமில் உங்களை இன்ட்ரூடே பண்ண விட மாட்டான். அவன் போடுறது அவன் சந்தோஷத்துக்கு. அவன் போய் உங்களுக்கு சீனரி ஃபோட்டோ எடுத்து நான் இங்கே போனேன்னு காட்டுறதுக்காக போகல. அதனால் ஃபஸ்ட்டு இண்டிகேஷன் அதுதான் உங்களுக்கு. ரெண்டாவது, இந்த பெரிய ஃப்ளாஷி கார் இருக்கிறவன் தான் பணக்காரனாக இருக்க மாட்டான். எய்தர் அவன் வந்து கடனில் அந்த காரை வாங்கிட்டு கட்ட முடியாமல் கஷ்டப்படுவான், இல்லாட்டா சூப்பர் ரிச்சாக இருப்பான். ஏன்னா ரியல் பணக்காரங்கிறவன் அண்டர் ஸ்டேட்டட் கார் தான் வச்சுருப்பான். அவன் வந்து பெருசாக ஷோ காட்டவே மாட்டான். அதே மாதிரி நீங்கள் நார்மலாக இப்படி ரோட்டில் கிராஸ் பண்ணுறச்ச பணக்காரன் இவன் பணக்காரன்னு இவன் ட்ரெஸ்ஸை வச்சு நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. இந்த ஃப்ளாஷி பிராண்டட் பணக்காரன், பிராண்டட் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் பிராண்டட் பெரிய ஷூ போடுறது, இதெல்லாம் ரியல் பணக்காரன் பண்ணவே மாட்டான். நீங்கள் வந்து இந்த இவன் பணக்காரன்னு உங்களுக்கு தெரியாது. இதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் சந்திரபாபு வரைக்கும் சரி, ஜெமினி கணேசன் தான் ஒரு தனி ஆள். ஜெமினி கணேசன், செந்தில் இது மாதிரி தனி ஆளை விட்டுருங்க. முக்காவாசி பேர் பெரிய ஹீரோவாக நடித்தவன் நடுத்தெருவுக்கு தான் வந்திருக்கான். அது நீங்கள் பியு சின்னப்பாவாக எடுத்துக்கோங்க, தியாகராஜ பாகவதராக எடுத்துக்கோங்க, அதுலேருந்து வரிசையாக சாவித்திரியாக எடுத்துக்கோங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, கடைசியில் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்னும் ஹீரோவை பற்றி நம்ம பேச வேண்டாம். நான் எல்லாம் இறந்து போனவங்களை பற்றி பேசுவோம். நாகேஷு, பியு சின்னப்பா, தியாகராஜ பாகவதர், சாவித்ரி, சந்திரபாபு இவங்கெல்லாம் காசே இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க. ஆனால் இவங்க லைஃப் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பெரிய பணக்காரன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க.
பணக்காரங்கிறது அவனுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுவானே தவிர உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அவன் பண்ணவே மாட்டான். நான் இதோட ரொம்ப ஃபேமஸ் உச்ச எக்ஸாம்பிள் சொன்னது ரத்தன் டாட்டா தான். ரத்தன் டாட்டா சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் தான் இருக்கான். நானே பல கடையில் அவரை பார்த்துருக்கேன். மெட்ராஸில் ஃபேப் இந்தியாவில் ஒரு க ஒரு லேடி பார்த்து அதை ஒரு ஆர்டிக்கலாக பிஸ்னஸ் லைன் பேப்பரில் எழுதினாங்க. ஸோ பணக்காரன் அவனுக்கு என்ன வேணுமோ அதை தான் பண்ணிப்பானே தவிர பெருசாக ஷோ ஆஃப் பண்ணிக்க மாட்டான். நான் சொல்கிற பணக்காரங்கிறவன் ஒரு இருபத்தஞ்சி முப்பது கோடி வச்சுருக்கிறவன்லாம் இது மாதிரி பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நூறு கோடி வச்சுருக்கிறவங்க கூட பெருசாக இவன்ட்ட நூறு கோடி இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. பணம் நீங்கள் மெஷர் பண்ணுறச்ச அவனோட பிரின்சிபல் ரெசிடென்ஸோட வீட்டை நீங்கள் பார்க்கக்கூடாது. நான் இருக்கிற வீட்டை நீங்கள் வேல்யூ பண்ணீங்கன்னா அது பணம் கிடையாது. ஏன்னா அந்த வீட்டு இல்லாமல் நான் இருக்க முடியாது, அந்த வீட்டில் தான் நான் இருக்கேன். ஸோ அந்த வீட்டை என் சொத்து மதிப்பில் நீங்கள் சேர்க்கவே கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பணங்கிறது நீங்கள் இருக்கிற பிரின்சிபல் ரெசிடென்ஸுக்கு ரெசிடென்ஸ் நான் வீட்டில் இருக்கிறத நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் பணம் இருக்கா இல்லையான்னு பேசணும். பெரிய பணக்காரங்கள்லாம் அண்டர் ஸ்டேட்டடாக தான் இருப்பாங்க. இவன் பணக்காரன்னு உங்களுக்கு தெரியாது, அவன் பப்ளிசிட்டி ஃபவுண்டாகவே இருக்க மாட்டான். இது வந்து நிதர்சனம் உண்மை. அமால்கமேட்டட் குரூப்பில் வேணு ஸ்ரீனிவாசன் வேணா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மல்லிகா எப்படி இருக்கான்னு நீங்கள் தேடி போய் பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். மல்லிகாவோட அப்பாவும் சித்தப்பாவும் எப்படி இருக்காங்கன்னே உங்களுக்கு தெரியாது. அமால்கமேஷன்ஸுங்கிறது privately held one of the richest groups in Tamil Nadu. T V S ஃபேமிலியில் வேணு ஸ்ரீனிவாசனை தவிர வேறு யாரை போட்டோ தேடி பார்த்தாலும் உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. இவங்கெல்லாம் பப்ளிக் சைட்டில் வரமாட்டாங்க, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் பெருசாக காட்ட மாட்டாங்க, ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. இவெல்லாம் தான் பரம்பரை பெரிய பணக்காரன். இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவன் அவனோட கம்ஃபர்ட்டுக்காக இருப்பானே தவிர உங்களுக்கு ஷோ ஆஃப் பண்ணணுன்னு வீடு, காரு, ட்ரெஸ்ஸு அதெல்லாம் போடவே மாட்டான். இப்போ ரெண்டாவது நான் அஞ்சு ரூல் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு, ஒரு ரிட்டர்ன் பிளான் இல்லாமல் நீங்கள் ஃபைனான்சஸை கண்ட்ரோலே பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு ரிட்டர்ன் பட்ஜெட் வேணும். அடுத்தது, ஆல்வேஸ் நீங்கள் செலவு பண்ணுறது நீங்கள் ஏர்ன் பண்ணுறதோட கம்மியாக இருக்கணும். என்னோடய expenses should be less than my income. அப்படி இல்லை சார் ரொம்ப கஷ்டம் சார்னீங்கன்னா அப்போனா உங்கள் எக்ஸ்பென்சஸை கட் பண்ண முடியாதுன்னா இன்கம்மை பெருசாக்கிறதுக்கு வேறு வழி பாருங்கள். வேறு ஏதாவது ஒரு ஹை பெட்டராக ஸ்கில்லு வச்சுக்கோங்க, வேலையை மாற்றிக்கோங்க. அந்த அந்த எக்ஸ்டிங்ஷன் வெளில வந்துடுங்க.
சிம்பிள், ரெண்டு சைடு ஈக்குவேஷன். இதர் எக்ஸ்பென்ஸை கட் பண்ணு, இல்லை இன்கம்மை ஏற்று. But always thirty percent more இருக்கணும் இன்கம் then your expense. இது ரெண்டாவது ரூல். மூணாவது ரூல், சத்தியமாக கடன் வாங்காது. கடன் வாங்கினீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. நிறைய பேர் என்ன கேட்பாங்க, காரை லோன் போட்டு வாங்கட்டுமான்னு. நான் வாங்காதம்பேன். ஏன்னா காரை வெளில ஓட்டினோடனே விலை பாதி இறங்கிடும். காருக்கு லோனை ஓவர் நைட் செட்டில் பண்ணுற மாதிரி உங்கள்கிட்ட பேலன்ஸ் இருந்தால் மட்டுமே நீங்கள் கார் வாங்கணும். இல்லாட்டா சத்தியமாக நீங்கள் கார் வாங்கினீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. வீடு அசெட் இல்லை, வீட்டை கடனில் வாங்கிட்டு ரொம்ப புத்திசாலித்தனம்னு நினைக்காதீங்க. அது அசெட்டே கிடையாது. ஏன்னா நாளைக்கு அந்த வீட்டை நீங்கள் விற்க முடியாது. ஸோ கடனில் எந்த பொருளும் வாங்காதீங்கிறது என்னோடய அட்வைஸ். நாலாவது, பணத்தை நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்து பேங்க்கில் வச்சு யூஸே கிடையாது. பல நேரத்தில் சொல்லிட்டேன்னா பேங்க்கில் பணம் வச்சுருந்தீங்கன்னா கரைஞ்சு போயிடும். பணத்தை ரீஇன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது என்னோடய அட்வைஸ். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலைன்னா ப்ராப்ளம் பெருசாக வரும். நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணணும், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா மாதம் மாதம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலைன்னா நிச்சயமாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகவே முடியாது. கடைசியில் நீங்கள் வந்து பணம் சம்பாதிச்சு பணக்காரன் ஆகிறது வந்து நீங்கள் வந்து லீவாய்ஸ் ஜீன்ஸ் போடுறதுக்கோ, இல்லை ஹார்லி டேவிட்சன் பைக் வாங்குறதுக்கோ, இல்லை புல்லட் வாங்குறதுக்கோ கிடையாது. நீங்கள் பின்னாடி வந் வாழ்க்கையில் வந்த பாதையை பார்த்துட்டு பின்னாடி எவ்வளோ பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, பண்ண முடியும்னு நினைங்க. அதனால தான் உங்கள் உலகம் உங்களை நினைக்க வச்சுக்கும். உலகத்தில் நிறைய பணக்காரங்க தமிழ்நாட்டில் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அழகப்ப செட்டியார் பேர் தான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்குது. அவர் வள்ளல்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் மக்களுக்காக எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்டை காரைக்குடியிலையும் தமிழ்நாட்டிலையும் மெட்ராஸ்லேயும் விட்டு போயிட்டார். இன்றைக்கும் அவர் பேர் சொல்கிறாங்க, அழகப்பான்னு பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ஜெனரஸாக இருந்தார். நீங்கள் நம்ம எல்லாரும் அழகப்பா ஆகிட முடியாது, நம்ம எல்லாரும் டாட்டா ஆகிட முடியாது. ஆனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பேரை திரும்பி நாலு பேர் சொல்கிறத மாதிரி பண்ணுங்க. நான் பல தடவை சொல்லிட்டேன், அழகப்ப டைமில் நிறைய அவரோட பெரிய பணக்காரங்கள்லாம் இருந்தாங்க. அவங்க பேர்லாம் இன்றைக்கி நம்மளுக்கு தெரியாது. பாரதி பேர் நம்மளுக்கு தெரியும். பாரதி டைமில் பணக்காரங்கள்லாம் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னவங்க பேர்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதனால் கடைசியாக பி ஜெனரஸ். திரும்பி சொல்லிடுறேன், ஒரு பிளான் போடுங்க, இன்கம்மை ஜாஸ்தியாக சம்பாதிங்க, எக்ஸ்பென்ஸோட அட்லீஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் பணத்தை கடன் வாங்காதீங்க, பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஜெனராசிட்டி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.